நான் தான் பெரிய டைரக்டர்.
எங்க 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 எங்க
பார்த்தாரு பாச்சி அந்த விழுந்துற போகுது.
ஏங்க அதெல்லாம் அந்து உழுகாது.
ஏமா
எங்க ஆடி பாட வந்திருக்கு.
ஆடி பாட
நான் மலையாளத்திலே நடிச்சிருக்கு. மலையாளத்திலே மம்மூட்டியோட நடிச்சிருக்கு.
தமிழ்நாட்டுல கடப்பாரே பிடிக்காதா?
மலையாளத்திலே மம்மூட்டிய பிடிக்கும். ஹிந்தில அமிதாப் பச்சன் பிடிக்கும்.
அமிதாப்
அதுதான் கொஞ்சம் அகலமா தெரியும்.
அமிதாப் பச்சனியா?
அது எப்படி பப்புன் இருக்குமா? எப்படி இருக்கு?
என்னது அமிதாப் பச்சன் பாத்திருக்கியா?
இப்ப சொன்னீங்க. நான் என்ன பார்த்தது இல்லை.
நீ பாத்திருக்கியா பாக்கலையா?
எனக்கு என்ன கல்யாணம் ஆகல. நான் தான் படம் எடுக்கிற படம் எடுக்கணும்னு அலைஞ்சிட்டு இருக்கிறேன்.
நான் அமிதாப் பச்சன் சொன்னியா?
அமிதாப் பச்சன்.
அமிதாப் பச்சன்
நான் கூட உங்க அக்கா அப்பதான்.
அத பார்த்தாலும் போ, நீ இருப்பிய.
இல்ல இப்ப இங்க வந்து நடிக்க வந்திருக்கீங்க.
அமிதாப் பச்சன் பிடிச்சிருக்கு. நடிக்க வந்திருக்கேன்.
என்ன சாப்பிடுவீங்க?
பகல்ல பட்டினி.
ராத்திரில அவசாரி.
யார பார்த்து என்ன சொல்ற? பகல்ல பட்டினி கிடக்குறேன்.
சரி,
நைட்டு 1 மணிக்கு, நைட்டு 1 மணிக்கு, நைட்டு 1 மணிக்கு,
ஆ ஆ
ஒரு மணிக்கு இப்படி இருக்குமா?
இல்ல நைட்டு 1 மணிக்கு சப்புது.
தப்புதா?
ஆமா, அதுதான்
என்னத்து தப்புது?
ஐயோ பகல்ல பட்டினி கிடக்குறேன். நைட்டு 1 மணிக்கு கோதுமை ரொட்டி சப்பாத்தி சாப்பிடுது.
இப்படி இப்படி அடிச்சு சாப்பிடுது, சப்பாத்தி தட்டி சாப்பிடுது.
சப்பாத்தி இப்படி தட்டுது.
அதுக்கப்புறம் மதியானம்
மத்தியானத்துல உருளைக்கிழங்கு இருக்குல்ல, அதை நல்லா வேக வச்சு உரிச்சு பெனஞ்சு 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 ஒழுக்கே ஒழுக்கே.
அங்கேயாவது போல
ஏங்க
உள்ளே தள்ளுது.
ஒழுக்கே தள்ளுது.
என்னது?
உருளைக்கிழங்கு ஒழுக்கே தள்ளுது,
உருளைக்கிழங்கு உள்ள தள்ளுது.
உரிச்சு தள்ளுது.
நைட்ல நைட்ல
பகல்ல பட்டினி, நைட்ல சப்பாத்தி சாப்பிடுது, மத்தியானத்துல உருளைக்கிழங்கு உரிச்சு உரிச்சு மசாலா தள்ளுது.
சரி, உனக்கு நான் வாய்ப்பு தரலான்னு இருக்கிறேன்.
நான் வடநாட்டு பொண்ணு.
பன்னாட்டு பொண்ணு.
இங்கே வந்ததுல இருந்து இப்ப எனக்கு தமிழ் குஞ்சு குஞ்சா குஞ்சு குஞ்சா குஞ்சு குஞ்சா குஞ்சு குஞ்சா தெரியும்.
நான் வந்தானே சொன்னடா உன்கிட்ட, நல்லா உக்காரா குஞ்சாமணி தெரியுதுன்னு. இப்ப இந்த பிள்ளையெல்லாம் பார்க்கணும்னு ஏதோ எழுதியிருக்குதா? நீ இப்படி சொல்லிட்டு போயிருவே, அந்த பையன் நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போவான்னு நினைக்கிற.
என்னது?
கையில பிடிச்சிட்டே இருப்பியா?
இல்ல இல்ல, அவன் போவான். பள்ளிக்கூடத்துக்கு போவில்ல, பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டியா?
போவியாடா?
ஏன்டா பள்ளிக்கூடம் போக பிடிக்கலையா?
அவனுக்கு கெடுத்து போடுவே நீ அவனையே.
தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
பரவாயில்ல,
தமிழ் விட்டு விட்டு நனையும்.
நல்லா நுழையணும்.
தமிழ் சித்திர போர் இல்ல,
பூரி இல்ல சப்பாத்தி இல்லைன்ட்டு
இந்தில பீச்சுது,
இந்தியில பேசுதா?
இந்தில பீச்சுது.
ஏமா உனக்கு நீ ஒண்ணுமே பேச வேணாம். அங்க ரெண்டு மாடு இருக்குது, போய் கறவை மாடு.
எங்க அந்த பீச் இல்ல பேசுது.
சரி பேசுங்க. ஆனா உங்களுக்கு நான் வாய்ப்பு தரலாம் முடிவு பண்ணிட்டேன்.
என்னத்துல டைரக்டர் உங்க இதுல என்ன போறீங்களா?
நான் பெரிய டேரக்டர். என்னங்க உங்களை போலான்னு பார்த்தேன்.
எதுல
ஆனா உங்களுக்கு நான் டெஸ்ட் பண்ணலான்னு இருக்கிறேன்.
என்ன பண்ண போறீங்க?
டெஸ்ட்
என்ன டெஸ்ட்?
செக்ஸா.
செக்ஸா? யோ, நீ என்னய்யா செக்ஸ் செக்ஸ் இருக்கிற?
அவர் வீட்டு நினைப்புல இருக்கிறாரு.
இல்ல, அவர் பாவம், அவரை பத்தி அப்படி சொல்லக்கூடாது, கோவம் வந்து அவருக்கு தான் கடன் உள்வாங்கிருச்சு, சங்கு பூச்சி உள்ள போயிருச்சு.
ஏ நீ பாத்தியா?
நான் பார்த்தேன், சங்கத்துல வண்டியில படுத்துட்டு இருந்தாரு.
எப்ப காட்டினாரா?
ஆஹா, இவர் இங்கிட்டு படுத்திருந்தாரு, சாமானம் அங்கிட்டு படுத்திருக்கு.
நீ அதையே பாத்தியா?
அவர் கொண்டு அந்த பெட்டியா? ஆமா, அதனால சொல்றேன், நான் எப்படி ஆக்ட் பண்ணுவேன் அந்த மாதிரி ஆக்ட் பண்ணேன்.
சரிங்க, உங்க படத்துல என்ன போறீங்களா?
ஆமா, நான் பெரிய பெரிய படமா எடுத்திருக்கேன்.
என்னென்ன படம்?
இருந்தவையில் மொரட்டு குத்து, குளிர் காத்து ஜன்னல சாத்து.
அது ரொம்ப பயமா இருக்குமே. வேண்டாம், இருட்டா போயிடும்.
வேண்டாமா? இருட்டா போயிரும், பயப்படாத.
சன்னல சத்தனா இருட்டா இருக்கும்.
நான் எப்படி ஆக்ட் பண்ணணும் அதே மாதிரி ஆக்ட் பண்ணேன்.
சரிங்க.
முதல்ல பாருங்க, முதல்ல இது கிடையாது. ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட், மேல வைக்கலாமா கீழே வைக்கலாமா சென்டர்ல வைக்கலாமான்னு பாக்குறேன்.
எப்படி
நீ நடுவே வைங்க.
நடுவுலையா?
என்ன துவைக்க போறீங்க?
இப்ப என் படத்துக்கு யார் தெரியுமா ஹீரோ?
யாருங்க?
நீ ஹீரோயின், ஹீரோ. டேய் குஞ்சு மணி வாடா, நீ தானே வாடா.
அவன் எப்ப எப்ப இருக்கியா?
இந்த பையன் தான் ஹீரோ. தம்பி நீ வந்து தள்ளுபணி எங்கிட்ட வாடா தம்பி. எல்லாருமே இந்த பையனை கை தட்டுங்க. கூப்பிட்டாலே பயப்படாம மேடைக்கு வந்தாலும் அதுக்கே கை தட்டுங்க. ஆமா, இங்க வாடா தம்பி. பயப்படாதா அக்காடா, அக்காடா பயப்படக்கூடாது.
வாடா அத்தாச்சி இருக்க வாடா.
நீ பக்கத்துல வராங்க போ, பையன் கெட்டு போடுவ நீ.
என்னடா பயம்?
போ, இங்க வாடா தம்பி. இப்ப இந்த பையன் தான் ஹீரோ. இங்க வராம போக மாட்டேன்,
ஹீரோ பாக்குறதா இல்லையா?
ஹீரோ வந்து
அப்புறம் அப்புறம் காட்டுவான் பாப்பா.
நான் ஹீரோயினுங்கிறேன், அவர் ஹீரோங்கிற. அப்ப ஹீரோ யாருன்னு பாக்குறதா இல்லையா?
நீ பார்க்க கூடாது.
நான் ஒரு தடவை பார்த்தாதான் நடிக்க முடியும்.
இந்தம்மா.
நான் தான் டைரக்டர்.
அப்படியா?
சங்கு பூச்சி சொல்லு.
டேய், அப்புறம் அவன் காட்ட சொல்றேன் போ நீ.
வாடா குஞ்சுமணி.
வாடா தம்பி.
இங்க நில்றா. ஏ பயப்படாதடா.
டேய் வாடா.
டேய் நான் அண்ணன் இருக்கேன்டா, வாடா. டேய் இது வாடா, ஏன்டா கேளா, நீ வாடா.
டேய் நான் வரட்டுமா? டேய் நான் வரட்டுமா?
நீ வராத தம்பி, இங்க வா சாமி.
ஏன்
ஏய் நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன், வா.
வாடா நில்றா.
இங்க வா. இப்படி நின்னுக்க, இப்படி திரும்பி நில்லு. நீ வந்து மம்முட்டி கையில பிடிச்சிக்கிற மாதிரி இப்படி செய்ய.
ஆ அப்படி.
இப்படிடா. அப்படியே செய்ய. ஏமா நீ எப்படி பாருங்க, இப்படி உங்க கை வச்சுக்க, ஒரு கையில புல்லு கட்டு. டேய் நான் சொல்லும் போது அது ஆட்டுறா. அப்படியே வச்சுக்க. இங்க நான் இப்ப என்ன பண்றேன் தெரியுமா? ஒரு கையில புல்லு கட்டு, ஒரு கையில சோத்து கூட.
புல்லு கட்டு சோத்து கூட.
நல்லா பாத்துக்க. மாமா சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிடுங்க. அதான் முதல் சாப்பிட்டு. தம்பி தள்ளி எனக்கு பிள்ளை, மோசமான பிள்ளை. இப்படி வா, இப்படி வா. அப்படியே மம்முட்டி கையில புடுறா. அங்கிட்டு போமா.
டேய் கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி.
Start camera action.
1.
மாமா வாங்க சாப்பிடு.
போ போ.
ஏய்,
இப்படி நான் சொல்ல சொன்னேன்.
உன் படம் கிழிச்சாப்புல இருக்குது.
அடுப்பாரு சங்கு பூச்சி இப்படியே வருவேன் நீ.
அப்புறம் எப்படிங்க?
அந்த பையன் சொல்லி கொடுத்தது எப்படி நடிக்கிறியா? நீ எங்கே சண்டைக்கு போற மாதிரி போற?
அப்புறம் எப்படிங்க?
இங்க பாரு, எல்லாம் நைவா வரணும்.
ரொம்ப லைவா.
ஆமா, எப்படி இப்ப புது மாப்பிள்ளை கல்யாணம் எப்படி வருவாங்க?
ஆ ஆ
அப்படியே மாமா மேல பாச ஆசையோட வரணும்.
அப்படியே
நீ என்ன கையில புடிச்சு வந்த? ஏ குஞ்சுமணி, ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன்.
முங்கிரும்.
பாப்பா என்ன பாரு. மாமா கரை போட்டது போதும், வாங்க சாப்பிடலாம்.
அப்படியா?
Start camera Kunjumani action.
அம்மா, கரவெட்டுல போய் வாங்க சாப்பிடலாம்.
கை செப்பல
அது அதானே சொன்னேன்.
உன்னை வச்சு படம் எடுத்தா குண்டி தூக்கிடு.
நீ தானே அப்படி சொல்ல சொன்ன?
ஓ ஓடு ஓடிடு.
ஏய் கடை புண்டாயிரும்டா. பேசாத. காசு பூரா போச்சு. உன் காசு எவ்வளவு காசு கொடுத்த ப்ரொடக்ஷன்? நீ தானே ப்ரொடக்ஷன் மேனேஜர்.
1 கோடி ரூபா.
ஒரு கோடி ரூபாவா?
ஆ
1 கோடி ரூபா போய் அவன் குண்டியில போடு.
அண்ணா கட்டா
கடுப்பாயிருவேன். ஏமா நைவா வாமா.
நைவாவா?
ரொம்ப மெதுவாமா.
அப்படியே தம்பி குஞ்சுமணி ஸ்டார்ட். மாமா கரை போட்டது போது வாங்க சாப்பிடலாம். ஒழுங்கா நடிக்கல உன்னை போட மாட்டேன் படத்துல.
ஆ
Start camera Kunjumani start action.
ஆமா, கரவெட்டுல போதும் வாங்க சாப்பிட. அதானே சொல்ல சொன்ன.
சரி, உனக்கு இந்த சாட்டு ஒத்து வரல.
வேற வேற வேற.
அடுத்து உனக்கு லவ் சீன்.
அது எப்படிங்க?
லவ் சீனா? இங்க வா, இங்க வா தம்பி. இங்கிட்டு இங்கிட்டு வாடா. இங்க கொஞ்சம் போ, அங்க போ. இங்கிட்டு வா தம்பி, இங்க நில்றா.
சார் சார்
இப்ப வந்து நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ண மாதிரி சீனு. அப்படியே உங்க வீட்டுல பெரிய எதிர்ப்பு. அந்த எதிர்ப்பை மீறி நீங்க ரெண்டு பேரும் இருட்டுக்குள்ள சந்திக்கிறீங்க. எப்படியா? அம்மா குண்டியோட வாயில் வந்துரு. டேய் சும்மா சொன்ன வாடா நீ. இங்க வா, இங்க வா தம்பி. கண்ணுல அப்படியே ஃபீலிங் இருக்கணும்டா. அப்படியே அழுகணும், அழுகு. இப்படி அழுவாங்க. அப்படியே கூடாது. இங்க நான் பேசுற மாதிரி பேசுற அந்த பிள்ளைகிட்ட. இங்கிட்டு வா, பயப்படாத. நாங்களும் மனுஷங்க, புரியுதா? என்ன தெரியுமா சொன்ன? அன்பே கண்ணே, உன்னை காதலித்து விட்டேனடா, என்னை கைவிட மாட்டாயே.
கையோட அப்புறம் தலையை விடுவேன்.
ஏய், அப்ப உன் பணம் 1 கோடி ரூபா போயிரும் பாத்துக்க.
சரி சரி சரி
தங்க பூச்சி கம்முன்னு உட்காரு. இங்கே வா தம்பி, நான் சொல்ற மாதிரி சொல்லணும்டா. கண்ணே,
நீ சொல்றது புரியாது.
புரியாதா? நான் தமிழன்டா.
தமிழ்தான்.
சரி, எப்படி சொல்லிட்டா? ஏ முகு, ನನ್ನ புட்டு ஓப்பாடா, என்ன லவ் மனுஷானே. அது தெரியுமா தெரியாதா?
அது புரியுமா புரியாதா அதுக்கு?
அதுக்கு புரியும்டா. அதுக்கு 7 லாங்குவேஜ் தெரியும். ஆமா, இல்ல எப்படி சொல்றியா? ஆ, அங்கேயா இருக்கா? ஏ முகு, ನನ್ನ புட்டு ஓப்பாடா, நம்ம அப்பி மப்ப அந்த கெருவிலேயே ஒய்துன்னு கூட பரவாயில்ல, நின்ன புட்டுட்டு நான் ஓமாட்டேன். ನನ್ನ புட்ட மாட்டில்ல அவத்த நின்ன நான் புடுவேன். சொல்லு. சரி, நீ அப்படி நின்னுக்க, கையை மட்டும் இப்படி வச்சுக்க. அந்த பிள்ளை உனக்கு ஏமா உனக்கு டைலாக் எப்படி தெரியுமா? இங்கிட்டு வாமா, பயப்படுறியா? இங்க அன்பே என் நாதா, உன்னை காதலித்து என் வயிற்றில் இப்பொழுது 8 மாச பிள்ளை இருக்கிறது. என்னை கைவிட மாட்டாயே, என்னை கைவிட மாட்டாயா? உண்மை கையை கூறா. உண்மையில் நான் உசுராக இருக்கிறேன் அன்பே, என் ஆறுயிரே, என்னை ஏய் பயப்படாதா, இங்க வாடா. ஏய், உன்னை ஒரு ஹீரோவாக்கி பார்க்கலாம் பார்க்கிறேன், நீ கையில பிடிச்சி நிற்க கூடாது. அப்புறம் நான் பெரிய டேரக்டரா உன்னை மெட்ராஸ் கூட்டி போலான்னு பார்க்கிறேன்.
மெட்ராஸ் மெட்ராஸ் போய் என்ன பண்ற?
நக்க போற ஏன் எனக்கு டைலாக் பண்ணணும்டா.
மெட்ராஸ்ல போய் என்ன பண்ண போற?
நீ கவனம் இல்லை, உன்னை பார்த்தா பயப்படுறியா? வாடா குஞ்சு மணி. உன் பேர் என்னடா?
துளசிராம்.
துளசிங்கம்மா.
துளசிராம். துளசிராம். துளசிராம்.
துளசிராம். துளசிராமு, என்னை கல்யாணம் பண்ணி விட்டா ஏமாத்தி விடாதே. உன் பிள்ளை 8 மாத பிள்ளை என் வயிற்றில் இருக்கிறது. சொல்லுவான்.
கையை கொடுறா தம்பி. கண்ணே துளசிராம்,
ஆ.
இப்படி வெக்கப்பட்டவனு படத்துல போட மாட்டேன்.
என்ன கையை விட்டுறாத.
கையை பிடிக்க மாட்டேங்கிறா.
தம்பி பயப்படா புடுறா, யாருக்குண்டா? ஏய், ஏன்டா லவ் பண்ண பிள்ளை உட்காந்துருக்குதா? கை கொடுறா.
அன்பே துளசிராம், உன் பிள்ளை என்னை 8 மாசம் வயிற்றுல இருக்குது, என்னை கைவிட மாட்டீர்களே, என்னை உங்களோடு வச்சுக்கிறீங்களா?
வச்சுக்கிறேன். இது டைலாக்கா? இது டைலாக்காடி? நான் வேற முட்டை. இது டைலாக்கா? நான் எப்படி எழுதி கொடுத்தேன் உனக்கு?
நீங்க அதானே சொல்ல சொன்னீங்க.
நான் எங்க சொல்ல சொன்னேன்? இப்படியே சொல்ல சொன்னேன்.
அப்புறம் எப்படி சொல்றது?
எனக்கு கோவம் வந்துரு. இங்க கண்ணை துளசிராம், உனது 8 மாத குழந்தைக்கு என் வயிற்றில் கர்ப்பமாக இருக்கிறது.
துளசிராம்,
விடிந்தால் குழந்தை பிறந்து விடும் போல் இருக்கிறது. அன்பே, 8 மாசம் குழந்தை பிறக்க, 7 மாசம் பிறக்க, 8 மாசம் பிறக்காதா?
அதுக்கு நான் என்ன பண்ண?
Cross question. Okay?
நீ எல்லாம் சன் டிவி கேடி பாக்குற டைம்ல வந்து nadakam பார்த்துட்டு இருந்தா அப்படிதான் இருக்கு. ஏன் பாட்டி, ஏன் உனக்கு அலுப்பா இருக்க? 100 நாள் வேலைக்கு போயிட்டு வந்து நான் படம் எடுத்துட்டு நீ படுத்து தூங்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் அது? எழுந்து உட்காரும் போது.
சார் சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
உனக்கா?
ஆ, இந்த கற்பழிப்பு கற்பழிப்பு சீனு.
இங்க வாங்க. என்னது அடுத்த சீன் அந்த எழுந்து வாங்க தம்பி.
நான் வரேன்.
அந்த பிள்ளை வந்து அப்படியே அதுதான் அவங்க தாய் மாமா. கமான் கமான் சங்குப்பூச்சி, கமான் குயிக். ஆமா, இவர் சங்குப்பூச்சி. இதுல யாரும் இல்ல தம்பி, நீ வாடா.